ulundhakali செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது ரெ ரெடிமேடு அரைச்சது ரெ மாவு, ரெடிமேடாக அரைச்ச மாவு. ஒரு கப் மாவு, இதை தண்ணி ஊற்றி லேசாக கரைச்சிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். அதுக்கு முக்கால் கப் வெல்லம், அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பாகாக காய்ச்சிக்கலாம். இந்த பக்கம் களியை செஞ்சுக்குவோம். ஒரு சட்டியை வச்சு நல்லா காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஐம்பது எம்எல் ஊற்றிக்கிறோம். ஐம்பது மில்லி ஊற்றிக்குவோம். அப்புறம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நல்லா சூடான உடனே மாவு அதில் ஊற்றி சிம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ulundhankali உடம்புக்கு ரொம்ப நல்லது, பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கெல்லாம் நல்லா வலுவு. கருப்பு உளுந்து போட்டால் இன்னும் நிறைய சத்து இருக்குது அதில். சிம்லேயே வச்சு நல்லா மாவு வேகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். மாவு நல்லா வெந்துருச்சு. தண்ணி தொட்டுக்கிட்டு போட்டால் ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம்.
நல்லா வெள்ளைப்பாகு மிக்ஸ் ஆகட்டும். வெள்ளைப்பாகு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம், இன்னும் கொஞ்சமாக. ஏற்கனவே நம்ம ஊற்றிட்டோம், அதனால் கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள், அல்வா மாதிரி ஒட்டாமல் வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி ரெடிமேடாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டா பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு கூட செஞ்சு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் உளுந்து எல்லாம் உடம்புக்கு குளிர்ச்சி, நல்ல எனர்ஜி கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சுவையான ulundhakali ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், இதே அளவில்.